ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாரகாதிபதி அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். நான் வந்து போன பதிவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அதாவது ஒரு துல்லியமான பலன் எடுக்கணும் அப்படின்னா இந்த பாரம்பரிய முறைப்படி மாரகாதிபதி அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? மேஷ ராசிக்கு சுக்கிரன் தான் மாரகாதிபதி அப்படின்னா மேஷத்தில் ரெண்டாவது நட்சத்திரமே சுக்கிரனுடைய நட்சத்திரமாக வருது. அப்போது சுக்கிரனுடைய தசை புத்தி காலங்களில் மாரகத்தை செஞ்சிருவாரா செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். அது மீ ரொம்ப அனுபவம் இருக்கவங்கனால தான் அதையெல்லாம் சரியாக சொல்ல முடியும். அனுபவம் கம்மியாக இருக்கிறவங்களோ இல்லை அதை சரியாக புரிஞ்சுக்காதவங்களோ, நான் வந்து இதில் புரிஞ்சுக்காதவங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தப்பு சொல்கிறேன்னு கிடையாது. எல்லா துறைகள்லையுமே ஒரு விஷயத்தை சரியாக செய்கிறவங்களும் இருப்பாங்க, சரி இல்லாமல் செய்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி சரியில்லாத சரியில்லாமல் இருக்கிற ஒரு ஜோதிடர்கள்கிட்ட போயிட்டு நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை ஏதோ ஒன்று செஞ்சு அது தப்பாக போயிடுச்சு அப்படின்னா அந்த ஜோதிடமே தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு துறையில் வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, அதை தவறாக செய்கிறவங்களும் இருப்பாங்க. அதனால் அந்த துறை மோசம் அப்படின்னு கிடையாது. அந்த தவறாக செஞ்சவங்களுக்கு தான் இன்னும் நிறைய புரிதல் வேணும் அப்படிங்கிறது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறத விட மிக மிக எளிமையாகவும் அந்த எளிமையாக படித்து துல்லியமாக சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு முறையை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த விஷயங்கள் மிக எளிமையாக எல்லாருனாலையும் ஒரே மாதிரி சொல்ல முடியும். அதாவது அனுபவம் நிறைய அனுபவம் இருக்கவங்களாலையும் சொல்ல முடியும். அனுபவம் கம்மியாக இருந்தால் கூட அவங்க அந்த அனுபவஸ்தர்கள்கிட்ட கேட்டு கூட அந்த விஷயத்தை மிக சரியமாக மிக சரியாக சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு முறையை பயன்படுத்தி நம்ம இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன முறை அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்னுடைய நான் படித்த முறை, அதாவது நான் பாரம்பரியமும் படித்தேன். பாரம்பரியத்தில் என்னால் துல்லியமாக போக முடியாத நிலை வரும்போது தான் நான் கேபி முறையை படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேபி முறையில் மிக துல்லியமாக சில விஷயங்களை எடுக்க முடியும். அது என்ன அப்படிங்கிறதும் இதே மாரகாதிபதியை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்களால் ரொம்ப சிறப்பாக புரிஞ்சுக்க முடியும் அதை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த ஒன்பது கிரகங்களில் ஒரு ஒரு ஜாதகத்தில் சில கிரகங்கள் ரொம்ப மோசமாக இருக்கும், சில கிரகங்கள் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா அந்த கிரகங்கள் எந்த பாதிப்பையும் கொடுக்காதா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகம்புறம் அப்படின்னு ரெண்டு விஷயங்களில் நமக்கு பாதிப்புகளை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிரகம் புறம் சார்ந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா அது அகம் சார்ந்து மோசமாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு கிரகம் அகம் சார்ந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா புறம் சார்ந்து அது மோசமாக இருக்கும். அகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இப்படி நம்ம வாழ்க்கைக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், நம்ம இதுதான் நம்ம வாழ்க்கைனா நம்ம தெரி இப்படி வச்சுக்கிறது அகம், இந்த இந்த பக்கம் நல்லா தெரிகிற பக்கம் புறம் அப்படின்னு சொல்கிறது. அப்படி நமக்கு நம்ம கைக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுள் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரெண்டுமே நம்ம அகத்துக்குள்ளே தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புறத்தில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பணம் அப்படிங்கிற விஷயம், நம்ம லக்ஸுரி அப்படிங்கிற விஷயம், அந்த விஷயங்கள் தான் நம்ம புறம் பக்கம் இருக்கும். சந்தோஷம், மனமகிழ்ச்சி, படி, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம அகத்துக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆயுள் ஆரோக்கியம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது புறம் நல்லா இருக்கிற கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, நமக்கு பணம் கொடுக்குற கிரகங்கள், அந்த கிரகங்கள் அகம் சார்ந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த கிரகங்கள் தான் நம்ம ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் பங்கத்தை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் இந்த அகத்துக்கும் புறத்துக்கும் ரெண்டு விஷயங்களுக்குமே கேடு செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னும் சிலது இருக்கும். அந்த கிரகங்களை தான் நம்ம ஜாதகத்தில் கெட்ட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதாவது கேபி முறைப்படி கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சில கிரகங்கள் ஜாதகத்தில் தெல்ல தெளிவாக நமக்கு இருக்கும். ஓகேங்களா? அந்த கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் வரும்போது, அதாவது ஜாதகத்தில் கெடுதல் செய்யக்கூடிய தசை புத்தி அதெல்லாம் வச்சு ஒரு கிரகம் நடக்கும்போது தான் நமக்கு சில பிரச்சனைகளை அந்த கிரகங்கள் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நேரத்தில் தான் ஜோதிடர்களையே தேடி மக்கள் வருவாங்க. அந்த மாதிரி டைமில் அந்த கிரகங்களை பார்த்துட்டு இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப, அதாவது இருபத்தஞ்சு டூலெல்லாம் வச்சு எதையுமே இந்த இது சந்திரனோட இருக்கா, அது சு சுபர்கோட இருக்கா, இது பாவர்கோட இருக்கா, இந்த பாவம் அதை பார்க்குதா, குரு இந்த பாவத்தை பார்க்குதா, சந்திரன் பார்க்குதா, சூரியன் ராகு கேது பார்க்குதா, கெட்டிருக்கா அப்படின்னு எல்லாம் எந்த டூலுமே யூஸ் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், ஒரு கிரகம் கெட்டு இருக்கு அப்படின்னா அது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு தெளிவாக தெரியும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு இந்த நேரங்களில் நீங்கள் பத்திரமா தான் இருக்கணும், உங்களுக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சுலபமாக ஒரு கிரகம் கெட்டு இருக்கிறத நம்ம கேபி முறையில் மிக துல்லியமாக எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை வச்சு தான் நம்ம அந்த மாரகாதிபதி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முடிவு செய்ய முடியும். ஓகேங்களா? இது கேபியில் அதாவது மோசமாக ஒருத்தருக்கு மோ கிரக நிலைகள் மோசமாக இருந்து அந்த நேரத்தில் அவங்க உடல் ஆரோக்கியம் கெட்டு போகணும், அவங்களுக்கு மரணம் வரணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அப்படி ஒரு விஷயம் இருக்குது, அதை சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு உங்களுடைய ஆயுளே முடியுது, அந்திம காலத்தில் ஒரு எண்பது வயசில் உங்களுக்கு ஆயுளே முடியிற போக வயசு வந்துருச்சு அப்படின்னா அங்கே வந்து கிரகம் கெட்டு வரணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஒரு நல்ல கிரகமே, ந உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகமே உங்களை அழகாக கொண்டு போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எந்த வித கஷ்டமும் இல்லாமல், எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நைட்டு தூங்கிட்டு காலையில் எந்திரிக்க மாட்டாங்க. இப்போது ஒருத்தர் தெரிஞ்சவரை காலையில் நல்லா நாலு இட்லி சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட மயக்கத்தில் வந்து அங்கே ஈஸி சேரில் பேப்பர் படிச்சுட்டே படிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்படியே பேப்பரை மேலே போட்டுட்டு தூங்குற மாதிரி படுத்துட்டு இருந்திருக்காரு. அது வந்து அவங்க வீட்டில் இருந்தவங்க எல்லோரும் தூங்குறாருன்னு தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்து பெட்ரூமில் போய் தூங்க மாட்டாங்க இல்லைங்களா, வெளியே தூங்கிட்டு அந்த ஈஸி சேர்லேயே படுத்து தூங்கிட்டு இருக்காருன்னு தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. பன்னெண்டு மணி ஆயும் எல்லோரும் அவர் தூங்குறாங்கன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்க வந்து பேசுறதுக்காக என்ன தாத்தா பண்ணுறீங்க அப்படின்னு பேசி வச்சுருக்காங்க. அப்போ அவர் எந்திரிக்கலைங்கிறதுனால தான் அப்புறம் தலையெல்லாம் தட்டி பார்த்து அவர் அவர் இறந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அது வந்து எந்த கெட்ட நேரத்துலையும் நடக்காது, நல்ல நேரத்தில் தான் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மாரகம் அப்படின்னு செய்யறதுக்குன்னு தனிப்பட்ட ஒரு கிரகமெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சது, உங்களை கொண்டு போகணும்னு சாமி முடி முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு நல்ல நேரத்தில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் கொண்டு போவார். இல்லை உங்களுடைய கர்மாக்கள் இன்னும் மிச்சம் இருக்குது, உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி தான் கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணாருன்னா ஒரு கெட்ட கிரகத்துடைய நேரத்தில் உங்களை கொஞ்சம் சிரமப்படுத்தி கொண்டு போவார் ஃப்ரெண்ட்ஸ். இதையெல்லாம் வந்து நல்ல கிரகமே, உங்கள் ஜாதகத்தில் எது நல்ல கிரகம், உங்கள் ஜாதகத்தில் எது கெட்ட கிரகம் அப்படின்னு சொல்லி துல்லியமாக பார்க்க கேபி முறையில் மிக எளிதாக அதை செய்ய முடியும். அதை பார்த்தாங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் முடியும். அதுக்காக ஒரு இருபத்தஞ்சி டூல்ஸ் வச்சுட்டு கஷ்டப்பட்டு பாரம்பரியம் படிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை விட ஈஸியாக சுலபமாக படிக்கக்கூடிய அந்த கேபி முறையை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக சிறப்பாக புரியும். அதே போல் ஜோதிடம் அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்காகவோ இல்லை நீங்கள் ஜோதிடர்கள் ஆகணுங்கிறதுக்காகவோ கேபி படிக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குது, உங்கள் குடும்பத்தாரோட ஜாதகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் ஜோதிடர்கிட்ட போகாமல் போக வேண்டான்னு முடிவு பண்ணிங்கன்னா கேபி படிச்சிங்க அப்படின்னா உங் உங்களுக்கு உங்கள் வீட்டளவுக்கு மட்டும் நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். நல்லது கெட்டதை நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நீங்கள் தாராளமாக கேபி பார்க்கலாம். இந்த கேபி முறையிலையும் இந்த மாரகம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை அப்படி இல்லை.
இருக்குது. அந்த அதை வந்து நாங்கள் மாரகம் அப்படின்னு சொல்லாமல் க அதுக்கான ஒரு ஒரு பேர் இருக்காது. அதாவது மாரகாதிபதி, பாதகாதிபதி, ஸ்தானாதிபதி, லக்னாதிபதி அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. எங்கள் இதுலேயும் சில விஷயங்கள் இருக்கும். லக்னாதிபதினு சொல்லுவோம், லக்ன அந்த லக்ன அதிபதி, லக்ன உபாதிபதி அப்படியெல்லாம் இருக்கும். அது வேற ஒரு மொழி, இதெல்லாம் வேற ஒரு மொழி. இந்த மொழியில் நாங்கள் பேச மாட்டோமோ தவிர விஷயங்கள் எல்லாமே இதே லக்னங்கள், இதே கிரகங்கள், இதே பாவங்களை வச்சு தான் நாங்களும் அந்த முறையும் நாங்கள் செயல்படுத்திகிட்ருக்கோம். அதனால் துல்லியமாகவும் சுலபமாகவும் தெரிஞ்சுக்கிற ஒரு முறையில் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் அதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்க தான். நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் இல்லைங்களா? வண்டி ஓட்ட தெரியும், சமைக்க தெரியும், ஒரு எலக்ட்ரிஷியன் மாதிரி ஒரு ஒர்க் பண்ண தெரியும், அப்படியே சில வேலைகள் செய்கிற மாதிரி இதுவும் ஒரு கலை. இந்த கலையையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிக சுலபமான விஷயம். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம வேறு விஷயங்களை பற்றி அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.